வணக்கம் தம்பி ஏழுமலை, எப்படி இருக்கீங்க? சென்னை பள்ளிக்கரணையா? உங்கள் நண்பர்கள் பள்ளிக்கரணை கோவலன் நகர் நண்பர்கள் அனைவரும் மோட்டிவ் கொடுக்க சொல்கிறாங்க. எதுக்கு? நீங்கள் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, இருந்தாலும் மன டிப்ரெஷன், மன கஷ்டம், வேதனை, என்னடா வாழ்க்கை இது. காரணம் கல்யாணம் ஆகலை, முப்பத்தொரு வயசும் கல்யாணம் ஆகலை. நிறைய பொண்ணு போய் பார்த்துக்கிறீங்க, வேணாம் சொல்லிட்டீங்க. அவங்க ஒரு சிலர் பொண்ணுங்க உங்களை வேணாட்டாங்க. சரி, அது ஒரு விதி, பரவாயில்ல. ஆனால் நீங்கள் வேலைக்கு போகிற ஐடி கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு எந்த ஒரு இதுக்கும் அடிக்ட் ஆகாமல் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு நல்ல பையன், திறமையான பையன். அதுபோக நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் லைனில் இருக்கிறீங்க, கிரிக்கெட் பிளேயர், அது மாவட்ட அளவில் விளையாடக்கூடிய கிரிக்கெட் பிளேயர். அந்த மன கஷ்டத்தால் இருக்கிறதுனால இந்த விளையாட்டை விளையாடுறதில்ல. மன கஷ்டம், மன தெளிவு தனியாக இருக்கிறது ஆகாது. வேலைக்கு போனால் அதுலேருந்து விடுபடலாம். ஒன்று, மன உறுதி ஆரோக்கியமாக இருக்க நம்மளோட எனர்ஜி பாதுகாப்பாக விளையாட்டு. நம்மளுக்கு ரெண்டு முக்கியம். விளையாட்டு இருந்தால் தான் மன உறுதியாக இருக்க முடியும். எதையுமே கரெக்டாக மனசில் வச்சுக்கலாம். இது வேணும், இது வேணும், இது வேண்டாம், இது வேண்டாம், தூக்கி போடுறது உனக்கு விளையாட்டு தான். சரி தம்பி, அது உனக்கு சமப்படுத்துறது. ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக சொல்லுவேன், அதை விட்டுரு. உனக்கு என்ற விளையாட்டு கற்றுக் கொடுக்கு. இந்த டைமிங்கு, சிஸ்டமேட்டிக்கு இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இது இல்லைங்கிறத கற்றுக் கொடுக்குது உங்கள் விளையாட்டு. அந்த விளையாட்டு தொடர்ந்து விளையாடு. உனக்கு எவ்வளோ பிரச்சனையாலும் ஓடி போயிரு. மன உறுதியை கற்றுக் கொடுப்பது விளையாட்டு தம்பி, சரியா? யாருமே கற்றுக் கொடுக்க முடியாது. நல்லா வாக்கிங் போ, நல்லா ரன்னிங் போ, ஓடு, ஒடியா. ஒரு குழப்பமான விஷயத்தை போய் நின்று அழகாக தீர்மானிக்கலாம். பெரிய பெரிய ஈவெண்ட்டை அசால்ட்டாக நடத்துவாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தான் மார்க்கெட்டிங்கில் இருப்பான் பயங்கரமாக. ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தான் இதில் இருப்பான் வியாபாரத்தில், டெக்னிக்கலே வியாபாரம் பண்ணுறது. ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் இறங்கி நிற்பான் எங்கே போனாலும். அந்த மன உறுதி இருக்குது உனக்கு. நீ ஏன் கவலைப்படுற? இந்த முப்பத்தொரு வயசில் இன்னும் நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆளுகளால் மேரேஜே பண்ணாமல் இருக்கிறாங்க. அதெல்லாம் கவலைப்படாத. சிரி, சிரிச்சா பேசு, எல்லாத்துக்கூட நல்லா பேசு, சின்சியராக பேசு, சரியா? விதி அது போச்சு. ஃபஸ்ட்டு நம்ம அவங்ககிட்ட பேசல, நம்ம போய் பார்த்தா வேணான்ட்டாங்க, அவங்க போய் பார்த்துட்டா வேணான்னு பொண்ணு பார்க்கறத விடு. இதுக்கு மேலே நீ வரும் காலங்களில் நல்லா பாசமாக எல்லாத்துக்கிட்டும் பேசு, வேலைக்கு போய் சிரித்து பேசு, மன டிப்ரெஷன் வேண்டாம். நீ வந்து தம்பி எப்படி, நீ வந்து திறமையானவன், விளையாட்டு இருப்பவன் திறமையானவன். விளையாட்டை பிடிச்சிக்கோ, அங்கேயும் போய் விளையாடு, வேண்டாம் வேண்டாம் சொல்லாத. உனக்கு தெளிவுபடுத்துறது விளையாட்டு, சரியா? உன்னை பொருளாதார மீ இருந்து மீட் கண்டு எடுத்துகிட்டு வர்றது வேலை. இந்த ரெண்டையும் கையில் பிடிச்சிட்டு எடுத்துட்டு வந்தீங்கன்னா உன்னோட வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி. நல்லபடியாக கல்யாணம் முடிய வாழ்த்துக்கள். உங்களோட நண்பர்கள் சார்பாக, எனது சார்பாக, உங்கள் அம்மா அப்பா சார்பாக வாழ்த்துக்கள், சரியா? என்று போ இன்று போல் என்றும் நல்லபடியாக இருக்க, திறமையாம் அனுபவமும் உறுதியாகவும் இருக்க வாழ்த்துக்கள் தம்பி, சரியா? நன்றி தம்பி.